Milo, நீ Milo தம்பியாடியே? ஆ, ஒரே டயர்டாக இருக்காடி பிள்ளைக்கு. ஏன் அப்படி ஊர் சுற்றுனியா? ஊர் சுற்றுனியா? ஊர் சுற்றுவியா? ஊர் சுற்றுவியா? சொல்லு. அப்படிதான் சுற்றுவியா? ஆ, பதில் சொல்ல முடியாதா? பதில் சொல்ல முடியுமா முடியாதா சொல்லு. சிக்கன் வேணுமா? டேய் தம்பி, ஒரே அலுப்பு பையனுக்கு. இப்போ தான் தூங்கி எழுந்துச்சுது, ஆனால் அலுப்பு. ஆனால் இந்த இதெல்லாம் ஆக்டிங்கு. இப்போ சிக்கனை போடுறேன், சிக்கன் வேகுது. சாப்பிட்டோன்னே எப்படி இப்படி அப்படி பாவமாக படுத்திருக்க பையன் குடு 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 குடுன்னு ஓடுறானா இல்லைன்னு பாருங்க. ஐயோ கொட்டாய் வேற. ஏண்டா ஏண்டா நாய்க்குட்டி, நாய்க்குட்டி அடி பட்டுக்குட்டியா? கோவம். சிக்கன் என்ன வேகலையே நாங்கள் பாருங்க. ஐயே எப்படியே உருண்டுக்கிட்டே வரானாமா. பாசக்காரன் மாதிரி நடிக்காதடா, நீ ஒரு வேஷக்காரன்டா, வேஷக்காரன். இப்போ சிக்கனை தின்னோன்னே எப்படி ஓடுவான்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். சிக்கனை தின்னோன்னே அப்படியே நகர்ந்துக்கிட்டே வரானாமா. எங்கே வர? ம், ஐயோ என் தங்கண்டி நீ, என் பவுனு பிள்ளை. ஏசாமி பவுனு பிள்ளை தானே? எல்லா பிள்ளையும் நீ தானா? கோவமாக இருக்கியா? சிக்கன் முதலே ரெடி பண்ணியிருக்கணுமா பிள்ளைக்கு? பெரிய அப்பா டக்கரு, பெரிய அப்பா டக்கரு. ஏசாமி அக்கா டக்கரு. சரி வேகுது, சரியா? ஓகே. ம் உருளை வேகுதுடி உருளை. உனக்கு தான் சிக்கன், நீ தான் குட் பாய். உனக்கு சிக்கன், நீ ஏன்னா சிக்கன் சாப்பிட போறியா? குட் பாய். ம் சரி. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வேகிறதுக்கு. அதுக்கு என்ன திட்டு திட்டுறியா பாருங்க, லேட் ஆயிடுச்சா வேகிறதுக்கு. சாப்பிடு சாப்பிடு. ஐயே அப்படி சாப்பிட்டு இப்போ சார் எங்கே ஆஃபீஸ் வேலைக்கு போகிறீங்களா கேட்குறேன். என்ன கோவம் பாருங்க. சாப்பிட்டுட்டு இப்போ இவ்வளோ நடி நடிச்சான்ல தூங்குற மாதிரி, இப்படி மயக்கம் வர மாதிரிலாம் நடிச்சான்ல. இப்போ சாப்பிட்டோன்னே என்ன பண்ணுறான்னு மட்டும் நீங்களே பாருங்கள். சாப்பிட்டு முடிக்கிட்டு சார் அதை கொஞ்சம் வச்சுட்டு பசி பசி இருந்துச்சுல இப்போ பாருங்க, இவன் மயக்கம் வந்த மாதிரி நடிச்சதில்ல, என்ன ஒரு ஆக்டிங்கை போட்டாருன்னு பாருங்க. சிவாஜி கணேசனை தான் மீறுவார். அங்கே பாருங்க, என்னடி தங்கம், யாராவது வந்தாங்களா? அப்படியே குட்டி பாப்பா வந்து சாப்பிட்டுச்சா அதை மோப்பம் முடிக்கிறியா? இப்போ இருக்கான், டேய் இருக்கான். இங்கே வேறு இன்னும் மயக்கம் வந்த மாதிரி நடிச்ச இப்படி கொஞ்சனே அப்பா அக்காட்ட சொல்லிட்டு கூட போக மாட்டேங்கிற. போயிட்டு சண்டை போடாமல் அடி, யார்கிட்ட அடி வாங்கக்கூடாது, சண்டை போடக்கூடாது, சரியா? ஆ பட்டு பட்டுக்குட்டி லட்டுக்குட்டி ஊர் சுற்றி பாருங்க, காது கேட்குதான்னு பாருங்க. என்ன கொஞ்சம் கொஞ்சம் வச்சு இப்போ பாருங்க, காது கேட்குதா? அங்கே யார் வந்தா, இங்கே யார் வந்தா, எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணணும் உனக்கு. இங்கே பாருங்க, பெரிய இவன் இப்போ இப்போ நடிச்சானா இல்லை, என்ன ஒரு நடிப்பு நடிச்சான் பாருங்க. இப்போ பாருங்க, ஏதாவது காது கேட்குதான்னு பாருங்க. டேய் தம்பி, டேய் பாருங்க, ஊன்னு கூட கூ கூப்பிட மாட்டேங்கிறேன் பாருங்க. இவன் எவ்வளோ பெரிய அப்பாட்டக்காரன்னு பாருங்க. இப்பயே அங்கே பாருங்க, என்னென்ன வேலை கட்டுவான் தெரியுங்களா? அப்படி ஒரு நடிப்பு நடித்தான் பாருங்க. மயக்கம் போடுற மாதிரி, பசிக்கிற மாதிரி, பாசமாக இருக்கிற மாதிரி கொஞ்சிக்கிட்டு. இப்போ பாருங்க, கூப்பிட்டா, டேய் இந்தடா தம்பி, பாருங்க காது கேட்குதானே, எஸ் ஆகுது பாருங்க, எப்படி எஸ் ஆச்சு.